ஆப்போசிஷன்னா எதிர்ப்பு. யாரை எதிர்க்கணும்? மாயாவை தானே எதிர்க்க சொன்னாரு. நீங்க என் குழந்தைங்களை போய் எதிர்க்கிறீங்க. நம்ம ஒவ்வொரு பிகேவும் இறைவனால தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஈஸ்வரிய சம்பிரதாயம். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை துவாபர கலியுகத்தோட பக்தியோட பலனை கொடுப்பதற்காக செலக்ட் பண்ணி, இல்லை ஜல்லடை வச்சு ஜலிச்சு எவ்வளோ இன்னல்கள்லாம் கிராஸ் பண்ண வச்சு பாபா குழந்தையாக்கி இன்னும் உதவி செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு பிகே இன்னொரு பிகேவை கண்ணாபின்னான்னு திட்டுறாங்கன்னா அவருக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? உங்க உங்களோட எதிர்ப்பை வந்து மாயாட்ட போய் காட்டுங்க, என் குழந்தைங்ககிட்ட காட்டாதீங்க. மாயாவை போய் எதிருங்க, அஞ்சு விகாரத்துக்கிட்ட போய் உங்க வீரத்தை காட்டுங்க. அதுக்கு என் குழந்தைங்க தான் கிடைச்சாங்களா? ஆப்போசிஷன் மாயா சே கர்னி ஹை, தேவி பரிவார் சே நஹி. ஈஸ்வரிய பரிவாரத்துக்கிட்ட உங்க ஆப்போசிஷன்லாம் காட்டாதீங்க. எதிர்க்கணும்னா மாயாட்ட போய் உங்க எதிர்ப்பை காட்டுங்க, உங்களுடைய வீரத்தை காட்டுங்க. பாபா குழந்தைங்க கிட்ட வந்து காட்டாதீங்க.